ஹாய் சுட்டீஸ், இன்னைக்கு நாம் தமிழ் கதைகளில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா நிலா மாமா வந்த கதை. ஒரு அழகான ஊரில் ஒரு குட்டி பொண்ணு ஒருத்தி இருந்தா. அவ பேர் வள்ளி. வள்ளிக்கு ராத்திரி ஆனால் தூங்கவே பிடிக்காது. ஜன்னலுக்கு வெளியே போய் வானத்தையே பார்த்துட்டு இருப்பா. மின்னும் நட்சத்திரங்களையும். நிலா மாமா மட்டும் சில நாள் வருவார், சில நாள் வரமாட்டார். ஏன் நிலா மாமா டெய்லி வரமாட்டேங்கிறாரு அப்படின்னு வள்ளிக்கு ரொம்ப வருத்தம். சாப்பாடு ஊட்டிட்டு இருந்த அவங்க அம்மா கிட்ட வள்ளி என்ன கேட்குறா, அம்மா ஏன் நிலா மாமா ஒரு நாள் வராரு ஒரு நாள் வரமாட்றாரு அப்படின்னு கேட்டா. அதுக்கு அம்மா சிரிச்சுக்கிட்டே சொன்னாங்க, அது ஒரு பெரிய கதை வள்ளி, நீ தூங்க போகிறதுக்கு முன்னாடி நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. வள்ளி ஆர்வமாக தூங்குறதுக்காக போய் படுத்துக்கிட்டான். அம்மா கதை சொல்ல ஆரம்பித்தாங்க. ரொம்ப காலத்துக்கு முன்னாடி வானத்தில் சூரியனும் நிலாவும் நல்ல நண்பர்களாக இருந்தாங்க. சூரியன் பகலில் ரொம்ப பிரகாசமாக ஒளி கொடுப்பாரு, நிலா ராத்திரியில் மெதுவாக வெளிச்சம் கொடுப்பாரு. ஆனால் நிலாவுக்கு ஒரு சின்ன வருத்தம் இருந்துச்சு. சூரியன் மட்டும் ஏன் இவ்வளவு வெளிச்சமாக இருக்காரு, நானும் அப்படி இருக்கணும்னு ஆசைப்பட்டார் நிலா. ஒரு நாள் நிலா சூரியன் கிட்ட போய் தன்னோட ஆசையை சொன்னார். சூரியன் சிரிச்சுக்கிட்டே சொன்னாரு, நிலாவே உனக்குன்னு ஒரு தனி அழகு இருக்கு. நீ அமைதியா குளிர்ச்சியா ஒளிரும் போது தான் இந்த உலகமே நிம்மதியா தூங்குது. என் வெளிச்சம் பகலுக்கு தான் நல்லது. ஆனா நிலாவுக்கு சூரியன் சொன்னது புரியல. எனக்கு உன் மாதிரி ஜொலிக்கணும்னு ஆசைப்பட்டார். அப்போ அங்க ஒரு குட்டி முயல் வந்துச்சு. அது ரொம்ப நல்ல முயல், எல்லார்கிட்டயும் அன்பா இருக்கும். நிலாவோட வருத்தத்தை பார்த்ததும் அதுக்கு பாவமா போச்சு. முயல் நிலா கிட்ட போய் சொன்னுச்சு, நிலா மாமா நீங்கள் வருத்தப்படாதீங்க, உங்கள் வெளிச்சம் ரொம்ப அழகாக இருக்கும். நீங்கள் ராத்திரியில் வரும்போது தான் எங்களுக்கு சந்தோஷமாக இருக்கும். நிலாவுக்கு முயல் சொன்னது கொஞ்சம் ஆறுதலாக இருந்துச்சு. ஆனால் அவரோட ஆசை அப்படியே தான் இருந்துச்சு. ஒரு நாள் நிலா ரொம்ப வருத்தமாக வானத்தில் தனியாக நின்றுக்கிட்டு இருந்தார். அப்போது ஒரு தேவதை அங்கே வந்தாங்க. அந்த தேவதை நிலாவோட மனசில் இருந்த ஆசையை புரிஞ்சுக்கிட்டாங்க. தேவதை நிலா கிட்ட சொன்னாங்க, நிலாவே நீ சூரியன் மாதிரி பிரகாசமாக இருக்கணும்னு ஆசைப்படுறது எனக்கு புரியுது. ஆனால் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு தனித்தன்மை, தனித்திறமை, தனி அழகு அப்படின்னு ஒன்று இருக்குது. நீ உன் ஒளியை முழுசாக காட்டாமல் கொஞ்சம் கொஞ்சமாக காட்டிப்பாரு, அப்போ உன்னோட அழகு இன்னும் நல்லா தெரியும். நிலாவுக்கு தேவதை சொன்னது புதுசாக இருந்துச்சு. அவர் யோசிச்சு பார்த்தாரு. சரி, ஒரு தடவை முயற்சி பண்ணி தான் பார்க்கலாமே அப்படின்னு நினச்சாரு. அன்னையிலிருந்தே நிலா முழுசாக ஒளிராம கொஞ்சம் கொஞ்சமாக ஒளிர ஆரம்பித்தார். சில நாள் சின்னதாக பிறை மாதிரி தெரிஞ்சார், அப்புறம் கொஞ்ச நாள் பெருசாக வந்தார், அப்புறம் முழு நிலாவாக ஜொலிச்சாரு. அப்போதான் எல்லாருக்கும் நிலாவோட அழகு நல்லா தெரிஞ்சது.
சின்ன பிறையா வரும்போது அழகா இருந்தாரு. முழு நிலாவா வரும்போது ரொம்ப அழகா இருந்தாரு. அந்த குட்டி முயலும் மற்ற நட்சத்திரங்களும் நிலாவோட அழகை பார்த்து சந்தோஷப்பட்டாங்க. நிலாவுக்கும் தன்னோட தனித்தன்மை புரிஞ்சுது. சூரியன் பகல ராஜானா நிலா ராத்திரியோட ராஜான்னு எல்லாரும் சொன்னாங்க. அதனால தான் வள்ளி, நிலா மாமா டெய்லி வரமாட்டாரு, ஒரே மாதிரி இருக்கவும் மாட்டாரு. அவர் ஒவ்வொரு நாளும் தன்னோட அழகை கொஞ்சம் கொஞ்சமாக காட்டுறாரு. முழு நிலாவாக வரும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்ல. வள்ளி அம்மா சொன்ன கதையை கேட்டுக்கிட்டே என்ன பண்ண ஆரம்பிச்சா? தூங்க தூங்க ஆரம்பிச்சிட்டா. அவ கனவுல நிலா மாமாவும் சந்தோஷமாக வந்தாரு. அந்த குட்டி முயலும் சந்தோஷமாக சிரிச்சுக்கிட்டே வந்துச்சான். நீங்களும் போய் தூங்குங்க குட்டீஸ்.